கரூரில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் பதவி உயர்வு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர்கள், தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பணி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கம் சார்பாக கரூர் மாவட்ட கல்வி அலுவலராக பதவி உயர்வு பெற்ற திருமதி காமாட்சி, திருமதி செல்வமணி மற்றும் மேல்நிலை தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்ற தலைமை ஆசிரியர்கள் ரத்தினம், கோபி, மல்லிகா மற்றும் பணிநிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர்கள் 5 பேருக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழாவில் கரூரில் இன்று நடைபெற்றது. மாவட்ட தலைவர் வள்ளிராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் பழனிசாமி வரவேற்றார். மாவட்ட நிர்வாகிகள் தங்கராஜ், சக்திவேல், உமா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுமதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பதவி உயர்வு மற்றும் பணி நிறைவு பெற்று ஆசிரியர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் மாரிமுத்து, மாநில பொருளாளர் இளங்கோ, மாநில அமைப்பு செயலாளர் நவநீத கிருஷ்ணன், மாநில மகளிர் அணி செயலாளர் தமிழ்செல்வி, முன்னாள் மாநில தலைவர்கள் சத்தியமூர்த்தி, பீட்டர் ராஜா, மாநில இணை செயலாளர் ராஜா உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த பதவி ஆண்டு 2 ஆண்டுகளில் போராட்ட.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா 1/1/2016 பிறகு ஒரு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியருக்கான பேனல் கேட்டிருக்கிறாங்க. அதே போன்று உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சென்ற நண்பர்களுக்கும் ஒரு கடுமையான ஒரு சிக்கல் நிறைந்த ஒரு போராட்ட களமாக இருக்கின்றது.
மாலையிடுங்கள் அம்மா. முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் அவர்களுக்கு நிறைவு பரிசை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும்.